என்னப்பா கோலி இந்த வருஷமும் போச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்ச் முடிஞ்சது நம்ம எம்எஸ் தோனி வந்து சொல்லியிருப்பாருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். நேற்று நடந்து முடிஞ்ச ராஜஸ்தான் ராயல்ஸ் vs RCB மேட்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்சிபி வந்து தோற்று வெளியே போயிட்டாங்க. ஏற்கனவே 16 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராஃபி இல்லைங்க, இப்போ 17வது வருஷமும் ட்ராஃபி இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்டாங்க. ஸோ லீக் ஸ்டேஜ்லாம் செம்மையாக விளாண்டுட்டு இப்படி வந்து பிளே ஆஃப்ஸ்ல வந்து சொதப்பிட்டு இருக்காங்க. நம்ம சென்னையாக இருந்துச்சு அப்படின்னா லீக் ஸ்டேஜில் சொதப்பினாலும் பிளே ஆஃப்ஸில் சொதப்பவே மாட்டாங்க. நம்ம ஆர்சிபி டீம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து ஃபீல்டிங் சுத்தமாக கிடையாதுங்க. 2-3 கேட்சை விட்டாங்க. அது மட்டும் இல்லை, 4 போகிற பால் எல்லாத்தையுமே தடுக்கிறேன்னு சொல்லி அப்படியே தட்டி விடுறாங்க. கொஞ்சம் கூட முக்கியமான மேட்ச் பிளே ஆஃப் மேட்ச் அப்படின்னு சொல்லி நினச்சி விளாடவே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் விளாண்டாங்க. அதனால தான் அந்த மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. அது நம்ம சென்னை கூட நல்லா போட்ட எஸ்தையாலோட ஓவரில் தாங்க போட்டு பிரிச்சு எடுத்தாங்க. 3 ஓவருக்கு 37 ரன் அடிச்சிருந்தாங்க. கிளென் மேக்ஸ்வெல் வந்து சென்னை கூட நல்லா தாங்க போலிங் போட்டிருந்தாரு. ஆனால் இந்த மேட்ச்ல ஒரு ஓவர் கூட கொடுக்கல. கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஏதோ விக்கெட்ஸ் எடுத்துருக்க சான்ஸ் இருக்கலாம். எது எப்படியோ இந்த மேட்சை வந்து ஆர்சிபி டீம் வந்து தோத்துட்டாங்க. தோத்ததுக்கு அப்புறம் தாங்க நம்ம எம்எஸ் தோனி வந்து சொன்னாரு, இந்த வருஷமும் தோத்துட்டாங்களா, இவங்க என்ன பண்ணாதான் ஜெயிப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஜடேஜாட்ட வந்து பேசிட்டு இருப்பாருங்க. இந்த மேட்ச் நம்ம ஜடேஜா அண்ட் எம்எஸ் தோனி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து லைவ்ல பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போதாங்க நம்ம தோனி வந்து சொல்லுவார், பாவையன் அவன் தனியால என்னதான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலிக்கு சப்போர்ட் பண்ணி தாங்க பேசுவார் நம்ம எம்எஸ் தோனி.